ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசத்திற்கு பிறகு சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய பயிற்சியானது ஏற்படுதுங்க. ஸோ இதனுடைய தாக்கங்களானது கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது? கடந்த சில காலங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி நேயர்கள் தொழில் ரீதியாக நிறைய நஷ்டத்தை வந்து பார்த்திங்கன்னா சந்தித்து வந்த ஒரு நிலைகளானது இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மாறுமா, இல்லை மீண்டும் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை இவர்கள் சந்திக்க போகின்றார்கள்? அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், அவர்களுடைய தொழில் வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்க போகிறது, வேலை, திருமணம் பற்றி இது எல்லாத்தையுமே தான் நம்ம டீட்டெயிலாக இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை கும்பராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கும்பராசி நேயர்களுக்கு கிரகங்களினுடைய சேர்க்கை மற்றும் பயிற்சியினுடைய அடிப்படையில் கடந்த சில காலங்களாக இறுக்கமான நிலைகளானது மாறி மகிழ்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இருப்பீர்கள். திடீரென்று யோகம், திடீரென்று பெரிய தொகை கிடைப்பது, திடீர் அதிர்ஷ்டம் என்று எதிர்பாராத நேரத்தில் எல்லாமே உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சொத்துக்கள் மற்றும் சகோதரர்களுடைய விஷயத்தில் மட்டும் ஒரு சில பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் இருக்கும். நேரத்தில் உங்களுக்கு பணவரவானது அதிகரிக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீர்கள். திருமணமானது உங்களுக்கு கைகூடும். லாபமே இல்லை என்று வருந்திய நிலைகளானது மாறி தொழில் வளர்ச்சியானது இப்பொழுது ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் இருந்த மந்த நிலைகளானது இப்பொழுது மாறுங்க. அதேபோல் கும்பராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தினுடைய துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் வருமானத்தில் இருந்து வந்த சிக்கல்களானது நீங்கி தன லாபங்களானது கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது பொருளாதார நிலைகளானது மேம்பட்டு கையில் தாராளமாகவே வந்து பார்த்திங்கன்னா பணம் புரளக்கூடிய அமைப்பானது காணப்படுங்க. ஒட்டுமொத்த வருமானங்களும் இப்பொழுது அதிகரிக்கும். அதே போல மூத்தவர்களினுடைய உதவி, வியாபாரம் செய்பவர்களுக்கு பெரிய லாபங்கள் என்று பண வரவில் இருந்த தடைகள் அனைத்துமே நீங்குங்க. அதேபோல் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது, புதன் இணைவது ஆகியவை உங்களுக்கு அற்புதமான காலத்தை கொடுக்கிறது. உங்களுடைய கடன் சுமைகள் வெகுவாகவே குறைந்து சேமிப்பையும் நீங்கள் துவங்குவீர்கள். உடல் ஆரோக்கியங்களானது மேம்படும். நாள்பட்ட நோய் தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். அதே போல் உங்களுடைய தனி ராசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா இருப்பதனால ஏதாவது ஒரு விதமான இனம் புரியாத கவலை அல்லது எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை என்ற ஒரு நினைவானது இருந்து கொண்டே இருக்கும்.
ராசியினரே, உங்களது செயல்களுக்கு பாராட்டுகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்தவர்கள் மூலமாகவே மனசங்கடங்களானது உண்டாகும். வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனங்களானது தேவை. சிலருக்கு இடமாற்றங்களானது உண்டாகலாம். நண்பர்கள் மூலமாகவே எதிர்பார்த்த உதவியானது உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை தரங்களும் உயரும். உத்தியோகஸ்தரர்கள் அலுவலக வேலைகளில் சுறுசுறுப்புடன் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடுவீர்கள். இதனால மேலதிகாரிகளிடம் நற்பெயரையும் வாங்குவீர்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வுகளும் கிடைக்கும். திட்டமிட்ட வேலைகளை குறித்த காலத்திற்குள் முடித்து விடுவீர்கள். சக ஊழியர்களும் உங்களுக்கு உதவிகரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார்கள். அதே நேரம் அலுவலக ரீதியான பயணங்களையும் தவிர்க்க முடியாது. வியாபாரிகளுக்கு நல்லவர்கள் கூட்டாளியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது அமைவார்கள். வியாபாரத்தில் நஷ்டங்களானது வராது. வராத கடன் என்று நினைத்திருந்தவை திரும்பி வந்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுத்தும். அதே நேரம் கணக்கு வழக்குகளை சரியாக வைத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய தனித்தன்மை வெளிப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. வியாபாரத்தை பெருக்க புதிய உபகரணங்களை வந்து பார்த்தீங்கன்னா வாங்குவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு கட்சி மேலிடத்தினுடைய ஆதரவானது நன்றாக இருந்தாலுமே புதிய பொறுப்புகளை பெற முடியாது. அதே சமயம் உங்கள் மீது தொடப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடிவடையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். கட்சி மேலிடத்திற்கு தகவல் அனுப்பும் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை திட்டமிட்டு செய்து வெற்றியும் பெறுவீர்கள். தொண்டர்களினுடைய ஆதரவு நன்றாகவே இருக்கும். இந்த நேரத்தில் பணவரவு காரிய தடையானது நீங்கும். மனதில் ஏதாவது ஒரு கவலைகளானது வந்து பார்த்தீங்கன்னா தோன்றுங்க. பய உணர்வானது உண்டாகும். தூக்கமானது உங்களுக்கு குறையலாம். வாகனங்களில் செல்லும் போது கவனங்களானது தேவை. அடுத்தவருடன் பகை ஏற்படாமல் கவனமாக இருப்பதும் நல்லது. தொழில் வியாபாரங்களானது சுமாராகவே வந்து இருக்கும். தொழில் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்குங்க. சரக்குகளை அனுப்பும்போது பாதுகாப்பாக அனுப்பி வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் காரிய தடைகளை வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்க வேண்டியும் இருக்கும். அலுவலக பணிகள் மெதுவாகவே நடைபெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்களானது உண்டாகலாம். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையை காட்டுவது நல்லது. திடீர் செலவுகளானது உங்களுக்கு ஏற்படலாங்க. சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொள்வதும் நல்லது. இந்த மாதம் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்களானது நடக்கலாம். உடல் ஆரோக்கியங்களானது உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாலினத்தால வந்து பார்த்தீங்கன்னா லாபங்களானது கிடைக்கக்கூடும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய நேரிடுங்க. பணவரவானது உங்களுக்கு கூடும். வீண் அலைச்சல், திடீர் கோபங்களானது உண்டாகலாம். சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை காரிய வெற்றியை கொடுக்கும். மதிப்பும் அந்தஸ்தும் உயரும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கடன் பிரச்சனைகளானது தீருங்க. போட்டிகளும் உங்களுக்கு குறையும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தவை நல்லபடியாகவே வந்து முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டியதாகவும் இருக்கும். வாக்கு வன்மையினால நன்மைகளும் ஏற்படும். குடும்பாதிபதி குருவினுடைய சஞ்சாரத்தினால குடும்பத்தில் இருந்த குழப்பங்களானது தீருங்க. கணவன் மனைவிக்கிடையில் இருந்த இடைவெளியானது குறையும். மறைமுக எதிர்ப்புகளானது நீங்குங்க.
பிள்ளைகளிடம் அன்பானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். உறவினர்களுடைய வழியில் நல்ல ஒரு பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். நண்பர்களால் தொந்தரவுகளானது ஏற்படலாம். பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதனால வீண் அலைச்சலானது உண்டாகலாங்க. காரிய வெற்றி, பணவரவானது எதிர்பார்த்தபடியே இருக்கும். கலைத்துறையினருக்கு இருந்த போட்டிகளானது குறையுங்க. பழைய பாக்கிகளானது வசூலாகும். சக கலைஞர்கள் மூலமாகவே நன்மையானது ஏற்படுங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக நன்மதிப்பையும் நீங்கள் பெறுவீர்கள். நேர்மையாக சிறப்பாக பணிகளை செய்து பாராட்டுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க பெறுவீர். அரசியல் துறையினருக்கு உயர் பதவிகளானது கிடைக்கக்கூடும். எல்லா வகையிலுமே நன்மையானது ஏற்படும். தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்குங்க. தடைப்பட்ட காரியங்களானது சாதகமாகவே வந்து முடியும். பணவரவானது அதிகரிக்குங்க. தடைகளானது நீங்கி முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர். மாணவர்களுக்கு சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர்களுடைய மனதில் இடம் பிடிப்பீர்கள். கவனங்களில் கவனத்தை செலுத்துவது அதிகரிக்கும். அதே சமயம் முழு கவனத்துடன் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களினுடைய ஆதரவுடன் முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். மன அமைதி, குடும்பத்தில் சுபிட்சங்களும் உண்டாகும். உறவினர்களுடைய வருகையினால் வீட்டில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையானது காணப்படும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகளானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிறக்குங்க. புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீர்கள். சிலருக்கு பிள்ளைகள் மூலமாகவே புதிய ஆடை ஆபரணத்தினுடைய சேர்க்கைக்கு வாய்ப்புகளானது உண்டு. சிலருக்கு புது வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகுங்க. நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். பிள்ளைகளுடைய வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளையும் கேட்பீர். திருமண முயற்சிகளானது சாதகமாகவே வந்து முடியும். மகளுக்கு நல்ல இடத்தில் நல்ல வரனானது வந்து பார்த்தீங்கன்னா அமையுங்க. ஆனால் குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்களானது ஏற்படக்கூடும். அதேபோல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியிலேயே உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் உறவினர்களிடம் பேசும்போது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். குடும்ப விஷயங்களில் அவர்களினுடைய தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் மூலமாகவே முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். அலுவலகத்தில் வேலை சுமைகளானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. சிலருக்கு பதவி மாற்றங்களும் இடமாற்றங்களும் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கணுங்க. சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களானது எதிர்பார்த்ததை விட குறைவாகவே வந்து கிடைக்கும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவுமே வேண்டாம். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியிலேயே ஓரளவுக்கு நன்மைகளையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குங்க. உறவினர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு தருவார்கள். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளானது கிடைக்க வாய்ப்புகளும் உள்ளது.
ஒரு சில கும்பராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகளானது இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகளும் இப்பொழுது கிடைக்குங்க. சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். உங்களுடைய கோரிக்கைகளானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகளும் கிடைப்பதில் இருந்த தடைகளானது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது விலகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விற்பனையும் லாபங்களும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்தே காணப்படும். மேலும் பரிகாரமாக பிப்ரவரி பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்றே தைப்பூச திருநாளும் வந்திருக்கு. ஸோ அதனால் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடுகளை செய்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு பிடித்த செவ்வரளி பூக்களை வந்து பார்த்தீங்கன்னா தொடுத்து அவருக்கு மாலையாக அணிவித்து அவருக்கு பிடித்தமான பிரசாதங்களை வந்து பார்த்தீங்கன்னா படையில் போட்டு படைத்து அவருக்கான ஒரு தீபங்களையும் ஏற்றி நீங்கள் வந்து உங்கள் மனதார வேண்டிக் கொள்ளும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுடைய வேண்டுதலை வைக்கும் பொழுது அது நிறைவேறும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.